சமர் டிவி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நம்மிடையே பேச இருப்பவர் 4 உலக விருதுகளை அமெரிக்காவில் வாங்கியவர், சிலம்பக்கலை ஆய்வாளர், பல விருதுகளை பெற்று சிலம்பக்கலையில் பல்வேறு மாணவர்களை உருவாக்கியவர் ஆய்வாளர் அருணாச்சலம் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
இப்போ சிலம்பக்கலையோடு சேர்ந்து இந்த சித்தர்களுடைய அந்த அடிவரிசை அப்படின்லாம் நிறைய வந்து ஏற்கனவே நம்ம சமர் டிவியில் உங்களுடைய ஒரு பேட்டி வந்து வெளியாகிருக்கு.
ஆமா ஆமா.
அப்ப சிலம்பக்கலைக்கும் இந்த சித்தர்களுக்குமான தொடர்பு என்பது எப்படிப்பட்ட தொடர்பு, அது குறித்து சொல்லுங்க ஐயா.
நான் வந்து சித்தர்கள் பற்றிய ஆய்வாளன் இல்லை. ஆனால் சிலம்பக்கலையை பற்றி என்ன செஞ்சிருக்கிறேன், ஓரளவு முழுமையாக ஆய்வு பண்ணியிருக்கேன். ஏன்னா வேற ஆய்வாளர்களே அதில் எனக்கு முன்னால் டாக்டர் டேவிட் மேனுவல் ராஜா அப்படிங்கிறவர் 1970லேருந்து 80க்குள்ளே சிலம்பக்கலை பற்றிய ஆய்வுகளை பண்ணியிருக்காரு. அவரும் 4-5 புஸ்தகங்கள்லாம் எழுதியிருக்காரு. அந்த புஸ்தகங்களை படிக்கும்போது அதில் சிலம்பக்கலையினுடைய அந்த சூத்திர பாடல்கள்லாம் எதுவுமே அதிகம் வராமல் கட்டபொம்மனுடைய கும்மி பாடல்களை வச்சு அவர் தனக்கு கிடைச்ச ஆதாரங்களை வச்சு ஒரு புஸ்தகம் எழுதிட்டார். மேலும் ஏராளமான பயிற்சி பாடங்கள் ரொம்ப இல்லாமல் குறைவாக இருந்தது. அந்த குறையை போக்கும் விதமாக 1990ஆம் ஆண்டு நான் சிலம்பத்துக்காக வேண்டி நூல் எழுத ஆரம்பித்தேன். அதில் குறிப்பாக ரொம்ப புகழ்பெற்ற நூல், 2 மாநில அளவிலான முதல் பரிசு பெற்ற நூல் தென்பாண்டி தமிழரின் சிலம்ப வரலாறும் அடிமுறைகளும் அப்படின்ட்டு. கடைசியாக அது சம்பந்தமாக 2 ஆங்கில நூல்களும் மொத்தத்தில் 10 நூல்கள் எழுதியிருக்கேன். கடைசியாக மிக விரிவாக எழுதிய நூல் வந்து தமிழர் படைக்கல பயிற்சி முறைகள். கிட்டத்தட்ட ஒரு 600 பக்க அளவில் அந்த புஸ்தகங்கள் இருக்குது. சமீப காலமாக என் கண்ணில் சில பிரச்சனைகள் இருந்ததுனால எழுத்து பணியை ரொம்ப குறைச்சிக்கிட்டேன். இருந்தாலும் உங்களுக்காக வேண்டி என்னுடைய ஆய்வு மூலம் கிடைத்த அந்த உண்மைகளை உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிட்டேன். சிலம்பக்கலைன்னு வரும்பொழுது நமக்கு எழுத்தாவணம் அப்படின்னு சொன்னால் அகத்திய முனிவர் பேரில் தான் இருக்குது. அந்த பாடல் என்னென்னா, அகத்திய முனிவர் தன்னுடைய மாணவர் அல்லது மகன் அப்படிங்கிற லெவலில் இருக்கக்கூடிய புலஸ்தியருக்கு சிலம்பம் சொல்லி கொடுத்த அந்த வரலாற்று பாடல் எனக்கு கிடைச்சிருக்கு. புலஸ்தியருடைய சமாதி கூட பொதிகை மலையில் கல்யாண தீர்த்தத்தில் இருக்குது. அந்த பாடல் என்னன்னா, நீள்வான சிலம்பம் என்ற வித்தைதனை நீதிமானே உனக்கு பகர்வேன், கூறுவேன் ஆயுதங்களின் வரிசைதனை கோலான கோலதுவும் விளையாட்டுக்கு, மாறுபடா தளவரிசை கத்தி 100, மகத்தான சங்கிலி 3, சுத்தமான வீரநிந்திய கை வாளுடன் செயலான ஆயுதங்கள் 32.
இப்படி ஒரு பாடல்ல இந்த பாடலை நான் உங்களுக்கு புரியும்படியாக சுருக்கி சொல்லியிருக்கேன்.
ம், ம்.
இது கிட்டத்தட்ட 7 பாடல்கள் 56 வரிகளில் அந்த 32 ஆயுதங்களுடைய பேரும் உள்ள இருக்கு.
ம்.
இன்னைக்கு சிலம்பம் விளையாடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த 32 ஆயுதங்களை பற்றி அதிகமாக தெரியாது. ஒரு 7-8 ஆயுதங்களை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. வல்லையம்னா என்னன்னு தெரியாது, சமுதாடுன்னா என்னன்னு தெரியாது, தகடப்பொந்தினா என்னன்னு தெரியாது, லேசம்னா என்னன்னு தெரியாது. ஆனால் அவ்வளோத்தையும் அந்த படத்தோட ஆவணப்படுத்தி அமெரிக்காவில் உலக தற்காப்பு கலை அரங்கில் நான் கொண்டு வச்ச உடனே எல்லாரும் பார்த்து வியந்தாங்க. ஏன்னா அவங்க கலைகளுடைய ஆயுதங்கள் எல்லாமே நம்ம ஆயுதங்களுக்குள்ள இருக்கு.
ஓஹோ.
ஆமா.
இப்போ இந்த ஆய்வுன்னு வரும்போது இப்போ நீங்க சொன்னீங்க அகத்தியர் அப்படின்ற முறையில தான் வந்து இந்த சிலம்பம் சார்ந்த எழுத்துக்கள்லாம் இருக்கு அப்படின்ட்டு.
ம் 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 ம்
அகத்தியர் அப்படிங்கிறதே வந்து ஒரு கற்பனை கதாபாத்திரம் அப்படின்ற மாதிரி வந்து இப்போ உள்ள வரலாற்று ஆய்வாளர்கள்லாம் வந்து சொல்றாங்க இல்லையா?
ம் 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 நம்மளுடைய பார்வையில 2 பார்வைகள் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கு.
இது குறித்து உங்களுடைய பார்வை?
ஒன்று என்னன்னா எல்லாமே மூட நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு பார்வை, ஆரியரால் புகுத்தப்பட்ட பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு.
ஓஹோ.
இன்னொரு பார்வை, அது கதையா இருந்தாலும் அது கற்பனையா இருந்தாலும் உள்ள ஆய்வு பண்ணி அதுல சொல்லப்பட்ட ஊர்களுடைய பெயர்களும் அந்த இடங்களுடைய பெயர்களும் அவர்கள் சொல்லுகின்ற அந்த நபர்களுடைய பெயர்களும் நாம் என்ன செய்யணும், அன்னப்பறவை பாலையும் தன்னையும் பிரித்து பார்க்குற மாதிரி நாம் உள்ளே போய் ஆய்வு பண்ணி நமக்கு தேவையானதை என்ன செய்யணும், உள்ளேருந்து உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். எல்லாமே இப்படி பொய்ன்னு நம்ம என்ன செய்ய முடியாது, ஒதுக்கிட முடியாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லுதேன் உங்களுக்கு, இவைகளை நாம் புறங்கையால் ஒதுக்கி தள்ள முடியாது. ஒரு ராமாயணத்தையோ மகாபாரதத்தையோ பாகவதத்தையோ ஒரு உதாரணம், பைபிளை நாம கட்டுக்கதைன்னு இப்படி ஒதுக்கி வைக்கணும்னு வச்சுக்கிடுங்க. அந்த பைபிளுக்குள்ளதான் தமிழருக்கு உண்டான முதல் சொற்களே உள்ள போய் கிடக்கு.
ஓஹோ.
ஆமா, கிமு 1000த்துல மன்னன் சாலமன் நம்ம தமிழ்நாட்டினுடைய உவரியிலிருந்து அதை ஒபீர்னு அங்கே சொல்லியிருக்காங்க. இங்கேருந்து என்னென்ன இறக்குமதி பண்ணன்னு ஒரு அட்டவணை எழுதியிருக்காரு.
ஓஹோ.
அதுல மயில் தொகைக்கு தூகிங்கிற பேர் இருக்கு, சந்தனங்கிற பேர் இருக்கு, முத்து, இப்படி நம்ம பொருள்களை அவங்க இறக்குமதி பண்ண ஒரு அட்டவணை அங்கே, மிளகு எல்லாமே உள்ள இருக்கு.
ஆ. ஓஹோ.
நாம கட்டுக்கதை, அதுல கற்பனைகள் கலந்திருந்தாலும் விவிலியத்துல நாம் அதை கட்டுக்கதைன்னுலாம் அப்படி ஒதுக்கிட முடியாது.
அதுலயே வரலாற்று சான்றுகள் இருக்கு.
நீங்க இதை ஒதுக்கி தள்ளினீங்கன்னா நாம நம்ம சங்க இலக்கியத்துக்கும் 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்டு என்னென்ன தமிழ் சொற்கள் இருந்ததுன்னு நமக்கு தெரியாமே போயிடும். இது உங்களுக்கு நாம இதை ஒதுக்கி தள்ள முடியாதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம். ரெண்டாவது, ஒரு ராமாயணம் எழுதும் பொழுதும் மகாபாரதம் எழுதும் பொழுதும் தாமிரபரணி நதிக்கரை வரைக்கும் கபாடபுரம் வரைக்கும் உண்டான தகவல்லாம் அதுல பதிவுல கிடக்கு.
ஓஹோ.
ஆமா, ராமாயணத்துல கிடக்குது, மகாபாரதத்துல கிடக்கு, பாகவதத்துல கிடக்கு, எல்லாத்துலயும் இந்த தகவல்கள் உள்ள இருக்கு. ஆக நம்ம ராமாயணத்தை படிக்க மாட்டேன், நான் மத நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி ஒதுக்குனா நம்மளை பத்தியே நமக்கு தெரியாம போயிடும். இன்னும் அதிகமா சொல்ல போனா ராவணன் ஒரு தமிழன்கிறதே அந்த உண்மையே தெரியாம போயிடும் ராமாயணத்தை ஒதுக்கி வச்சுட்டோம்னா.
ஓஹோ.
ஆமா, அப்ப ராவணன் யாரு, இலங்கை எந்த பகுதி, அன்னைக்கு என்ன மொழி பேசிக்கிட்டு இருந்தா ராவணன் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நாம ராமாயணம் இருக்க போய் தான் ஆய்வு பண்ண போறோம். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். நீங்க அதை ஏத்துக்கிட்டதும் ஏத்துக்கிடாம இருக்கிறதும் உங்களுடைய விருப்பம். ஆக நாம நம்மளுடைய புராணங்களையும் காவியங்களையும் நாம வந்து எல்லாத்தையும் முழுமையாக நம்பிடவும் கூடாது. அது உள்ள இருக்கக்கூடிய உண்மைகளை நாம எடுத்துக்கிட தயங்கவும் கூடாது. கவனமா பரிசீலிச்சு எடுக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அகத்தியரை பொறுத்தவரை இப்ப நான் சொல்றது என்னன்னு கேட்டா, அகத்தியருங்கிறது ஒரு மாமுனி இருந்தாரு. அது புராணத்துல வரக்கூடிய கதையா இருக்கிறதுனால யாராலையும் முழுமையாக நம்ப முடியாது. ஆனால் என்னுடைய சிலம்பக்கலையை பற்றி நான் ஆய்வு பண்ணும்போது நான் வந்து எனக்கு கிடைச்ச பாடலை வச்சு தான் அந்த ஆய்வை என்ன செய்வேன், நான் தொகுத்து எழுதுவேன். அப்படி தொகுத்து எழுதும்போது அகத்திய முனிவர் இன்னையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 5500 ஆண்டுகளுக்கு முன்னால தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்கணும்.
ஓஹோ.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, கலியுகம் பிறந்தது கிமு 3100. இன்னைக்கு கலியுகம் பிறந்து 5100 ஆண்டு ஆயிட்டுது இன்னைக்கு கணக்கு வச்சோம்னா. ஆனால் மகாபாரதத்துக்கு முன்னாலே கிருஷ்ணன் பிறக்கும் போதுதான் கலியுகம் பிறக்குதுன்னு சொல்றாங்க. அப்போ மகாபாரதத்துக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 400 அல்லது 500 ஆண்டுகளுக்காவது ராமாயணம் உட்பட்ட ஒரு கதையாக இருந்திருக்கணும். அந்த கதையை எழுதுறவங்க மாத்தி மாத்தி எப்படி இல்லாம எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கட்டும். இந்த கதைப்படி பார்த்தா அந்த அப்போ 5500 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பொதிய மலையில இங்க யார் வந்து உட்கார்ந்துட்டா, அகத்திய முனிவர் இங்க வந்து இருந்திருக்காரு. இவர் இருந்தாரு அப்படிங்கிறதுக்கு இன்னொரு ஆதாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராமாயணத்துல சுக்ரீவன் வந்து ஒவ்வொருத்தரையா ஒவ்வொரு திசைக்கு சீதையை தேடி கண்டுபிடிக்க அனுப்ப போகும்போது அனுமானை மட்டும் கூப்பிட்டு, அனுமான் நீ தெற்க போ, தாமிரபரணி நதியை கடந்து போ, முதலைகள் நிறைந்த தாமிரபரணி ஆற்றை கடந்து போ, அங்க பொதிய மலையில சூரியன் போல பிரகாசிக்கக்கூடிய அகஸ்தியர் அங்க வீற்றிருக்காரு, அவரை வணங்கிட்டு போ, உனக்கு காரியம் வெற்றியடையும்னு அவனை வழி அனுப்பி விடுதான். இது கதைப்படி பார்த்தால் இந்த 5500 ஆண்டுகளுக்கு முன்னால அகத்தியர் பொதிய மலைக்கு வந்துட்டார்.
அடுத்தாற்போல் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அகத்தியருடைய தொடர்புடைய விஷயங்கள் அப்படின்னா, பாண்டிய மன்னனுக்கும் ராவணனுக்கும் அடிக்கடி சண்டைகள் நடந்திருக்கு.
ஓஹோ.
பாண்டியர்களுக்கும் ராவணனுக்கும். இந்த பிரச்சனை பஞ்சாயத்துக்காக வேண்டி அகத்தியர்கிட்டே போயிருக்குது. அகத்தியர் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு ராவணனை கண்டிச்சு அந்த அந்த ரெண்டு பேருக்கு உண்டான பிரச்சனையை தீர்த்து விட்டதா கதைகளும் சான்றுகள்லாம் இருக்குது. அந்த சான்றுகள் உண்மையா பொய்யாங்கிறது ரெண்டாவது விஷயம், அதெல்லாம் நம்ம விட்டுருவோம். ஆக அகத்தியரை பத்தி பாண்டியர்கள் கபாடபுரத்தில் இருந்த காலத்திலேயே இருக்கு. இது தவிர சங்க இலக்கியத்துல தொல்காப்பியத்துக்கு முன்னால பேரகத்தியம் அப்படிங்கிற ஒரு நூல் இருந்தது அப்படிங்கிற அந்த விவரங்கள் நம்ம இலக்கியமே சொல்லுது.
ஓஹோ.
அதுக்கப்புறம் கபிலர் வந்து நம்ம பாரியினுடைய மகள் அங்கவை சங்கவைக்கு மணமகனை தேடும்போது மூவேந்தர்களும் மறுத்திருந்தாங்க. இருங்கவேள் போய் பார்க்க போறாரு. இருங்கவேள் வந்து யாதவர் வழி வந்த அரசன், சோழ நாட்டு அரியணைக்கு போட்டி போட்டுக்கிட்டு இருக்காரு.
சரி.
சோழ நாட்டு அரியணை. அந்த இருங்கவேள்கிட்ட போய் நீ வந்து அகத்தியர் 18 வேளியரை கூட்டிட்டு வரும்போது அதனுடைய ஒன்னா வந்தவன், அவ்வளோ பெருமைக்கு உரியவன், யாதவ வம்சத்தை சேர்ந்தவன், நீ இந்த அங்கவை சங்கவையை திருமணம் முடிச்சுக்கன்னு கபிலர் அவங்ககிட்டயும் வேண்டாரு. இது நம்மளுடைய சங்க பாடலுக்குள்ளேயே இருக்கு. இதெல்லாம் நான் சொல்லுது நம்ம சங்க இலக்கியமும் சரி, நம்மளுடைய புராண கதைகளையும் சொல்லி அகத்தியர் பத்தி சொல்லக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு சொல்றேன். இது உண்மையா பொய்யாங்கிறதெல்லாம் நீங்க ஆய்வு பண்ணிக்கணும், உங்களுடைய ஆய்வுக்கு விட்டுருந்தேன், விட்டுருவோம். இப்போ எங்களுடைய சிலம்பக்கலையில இவர் எப்படி சம்பந்தப்படுதார் அப்படின்னா, அகத்தியர் வந்து முதல்ல கன்னியாகுமரி மாவட்டத்துல வேள்விமலைங்கிற இடத்துக்கு போறாரு.
நிச்சயமா.
இன்னைக்கு அது குமரன் கோவில் அப்படின்னு அந்த இடத்த அழைக்கிறாங்க.
ஓஹோ.
இன்னைக்கு அங்க ஒரு குகை இருந்திருக்கு, அங்க முனிவர்களும் இருந்திருக்காரு. ஒருவேளை இன்னைக்கு முருகன் கோயிலா அது இருக்கிறதுனால முருகன் இளவரசராக இருக்கும் பொழுது அங்க இருந்து தமிழ் சங்கத்தை நடத்திக்கிட்டு இருந்திருக்கலாம். அப்போ இந்த மலைக்கு முதல்ல தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே அங்க போறாரு. ஆமா, அந்த வேள்வி மலைக்கு போன உடனே அங்க இருக்கக்கூடிய அந்த முனிவர்களும் யோகிகளும் அகத்திய முனிவரை கூப்பிட்டு உபசரிக்காங்க. இருவென்று அமிர்தாரசம் பருகும் பொழுது இன்பமுடன் சிலம்பிருக்கும் வகையை சொல்லி, கரு என்ற பட்சியுடன் வீச்சும் காட்டி, திரு என்ற மந்திரத்தின் தீர்க்கம் சொல்லி, குரு என்ற பொதியில் போய் இரு என்றார்கள் அப்படின்னு அகத்தியருக்கு அவங்க உபதேசம் பண்ணுதாங்க.
என்ன விளக்கம் சொல்லுது?
கொஞ்சம் சிலம்ப பாடெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு, நீ நிறைய படிக்கணும்னு ஆசைப்படுத, எது மேலும் சிலம்பத்துல படிக்கணும்னு ஆசைப்படுத, நீ நாட்டியத்தையும் படிக்கணும்னு ஆசைப்படுத, நீ வைத்தியத்தையும் படிக்கணும்னு ஆசைப்படுத, நீ வர்மக்கலையும் படிக்கணும்னு ஆசைப்படுத, சோதிடத்தையும் படிக்கணும்னு ஆசைப்படுத, யோகசானத்தையும் படிக்கணும்னு ஆசைப்படுத. அப்படி ஆசைப்படுதேன்னா பொதிகை மலையில நம்மளுடைய தலைமை குரு இருக்காரு, அவர்கிட்ட போய் நீ படின்னு அவரை அனுப்பி வைக்காங்க. அந்த தலைமை குரு யாருன்னு கேட்டா சிவபெருமான். ஆமா, அங்கிருந்து இங்க வாரார் அகத்தியர். எல்லாத்தையும் படிச்சு முடிச்ச உடனே மன மகிழ்ச்சியோடு ஆடினேன்.
ம்.
அதன் பிறகு கோடான கோடி கலைகள் கண்டு இங்க வந்து நாடினேன் சுழிமுனையில் நாட்டம் கொண்டு நாதார்ந்த சிரோன்மணியை கண்டு தேறி.
ஓஹோ! ம்ஹ்ம்.
சிலம்பத்துல சிரோன்மணி யாருன்னா சிவபெருமான்.
ம்.
அவரை பார்த்துட்டேன், நான் எல்லாம் படிச்சிட்டோம்னு சந்தோஷமா பாடுறாரு.
ம்.
அதன் பிறகு தான் அவரு வைத்தியம், வர்மம், சிலம்பம், நாடி ஜோதிடம், யோகம் எல்லாத்துக்கும் என்ன செய்யணும், நூல்கள் எழுதியிருக்கணும்.
ஓஹோ!
ஏன் ஆமா, அகத்தியர் படைப்புகள் இன்னைக்கு இருக்கு, எல்லாத்துக்குமே இந்த நூல்கள்லாம் இருக்குது.
சிவபெருமான்ட்ட வந்து கத்துக்கிட்டு அகத்தியர் வந்து இந்த மாரி எழுதியிருக்கலாம். ஓஹோ!
அப்போ அதன் பிறகு அந்த அகத்தியருடைய பேரை எப்படி எங்க தாத்தா பேரு அருணாச்சலம்னு எனக்கு வச்சாங்களோ, நம்ம பாண்டிய மன்னர்களை குறிப்பிடும் போது ஒன்னாம் வீரபாண்டியன், ரெண்டாம் வீரபாண்டியன், மூணாம் வீரபாண்டியன், நாலாம் வீரபாண்டியன், ஒன்னாம் சுந்தரபாண்டியன், ரெண்டாம் சுந்தரபாண்டியன், மூணாம் சுந்தரபாண்டியன், நாலாம் சுந்தரபாண்டியன், ஒன்னாம் குலசேகர பாண்டியன், ரெண்டாம் குலசேகர பாண்டியன், மூணாம் குலசேகர பாண்டியன், நாலாம் குலசேகர பாண்டியன் சொல்றோமோ, அதை மாதிரி அந்த அகத்தியருங்கிற பேரை வைக்கக்கூடிய மரபு நிறைய இருந்துகிட்டே வந்ததுனால தான் இன்னைக்கு ஆய்வாளருக்கு நிறைய குழப்பங்கள்லாம் இருக்கு.
ம். நிச்சயமா. ஓஹோ!
அந்த குழப்பங்களை அவங்க தீர்த்துக்கிட்டோம். நாங்க குழம்பல. எங்களுடைய சிலம்பத்துக்கு சுவடி பாடல் இருக்கு.
ம்.
பாடல் இவருதான் குருன்னு சொல்லுது. அந்த பாடல் படி நாங்க குருவை வணங்கக்கூடியவங்க. நான் குருவர்க்க பரம்பரையை சேர்ந்தவன். எங்களுக்கு அவரு உண்மையா இருந்தாலும் கற்பனையா பொய்யா இருந்தாலும் அவரை நாங்க என்ன செய்தோம், குருவா ஏத்துக்கிட்டு அவர் எங்களுக்கு இருக்காருன்னு நினைச்சு நாங்க வணங்கிக்கிட்டு இருக்கோம். இதுதான் உண்மை.
நிச்சயமா. இப்ப இந்த சிலம்பம் சார்ந்த அகத்தியருடைய அந்த பாடல் இருக்கு இல்லையா?
ஆமா,
இந்த பாடல்கள்ல வந்து இப்ப நடைமுறையில நீங்க பொருத்தும்போது, அந்த பாடல்களுக்கும், நடைமுறைக்கும் பொருத்தமானதா இருக்கா?
இல்லை.
எப்படி?
ஏன்னா மக்கள் வந்து கடுமையா உழைக்கக்கூடிய காலங்களில் கடுமையான பாடங்களை சளைக்காம படிப்பாங்க.
சரி.
இன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து தொழில் அப்படின்னு கேட்டா விவசாயம், வேட்டையாடுதல், மாடு மேய்த்தல், அப்புறம் வந்து கடினமான நிலப்பகுதியை வந்து மானாவாரி பயிர்களை பயிரிடுதல், அப்புறம் அது வேற மாதிரி நம்ம சொல்லணும், அதுதான் அப்படி சொல்றேன்.
ம். சமப்படுத்துதல். ம். சரி.
அதுக்கப்புறம் நாம வந்து கடற்கரையில் மீன் பிடித்தல், இந்த மாதிரி தான் தொழில்.
ம்.
ஒரு மொத்தத்திலே பானை செய்தல் இப்படின்ட்டு கொஞ்சம் தொழில் அடங்கிரும்.
ஓஹோ!
இன்னைக்கு எண்ணிக்கையில் அடங்கா தொழில்கள் பெருகிட்டது.
ம். கண்டிப்பா. நிறைய தொழில்கள்.
மாணவனுடைய வாழ்க்கை பொருளாதார பிரச்சனையில அவனுக்கு கடுமையான உழைப்பை கொடுக்கறதுக்கெல்லாம் நேரம் இல்லை.
ம்.
ஏதோ கொஞ்சம் ஒரு மாசமோ 2 மாசமோ ஆசான்கள்ட்ட வந்து படிக்கிறாங்க.
ஆ.
படிச்சுட்டு போனோன்னு அவங்க என்ன செய்தாங்க, சரி தங்களை ஒரு இதாக நினச்சிக்கிட்டு அந்தால போய் 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க.
ஓ!
அன்றைக்கு இருந்த கடினமான உழைப்பு இருந்ததுனால சிலம்பம் காலப்போக்கில் மாறிக்கிட்டே வருது. அந்த மாற்றங்களை வகைப்படுத்தி தான் கவனமாக கேளுங்க.
ம்.
பாண்டிய மன்னர்கள் காலத்துல போர் முறையா இருந்தது.
ஓ!
அதை சொல்லக்கூடிய பாடல் என்னன்னு கேட்டா, பண்டு முன்னால் தென்காசி பதியாண்ட குலசேகர பாண்டியன் காமிகுத்த புலியூரில் முறை ஓதித்திடவே நாடகத்துடன் நன்னூலும் கற்றனரே ஆம் என்று பணிக்கன் சொன்னவாறு சிலம்ப போர் முறைகளை கட்டனரே. சிலம்பம் போர்னு சொல்லக்கூடிய முதல் பாடல் இதுதான். அதுதான் உண்மை.
சிலம்பத்தில் உள்ள 32 ஆயுதங்களை சித்தர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த 32 ஆயுதங்கள்ல 18 ஆயுதங்கள் மட்டும் போருக்கு உண்டான ஆயுதங்கள்.
ம்ஹும்.
உதாரணமா சிரமம்னு ஒரு 3 அடி கம்பு உண்டு.
ஓ!
இதை தூக்கிட்டு நம்ம போருக்கு போக முடியாது.
ஆ.
ஏன்னா அவங்க கையில வாள் வச்சிருப்பான், கம்பை ரெண்டு இதுல வெட்டி போட்டுருவான்.
ஆமா. நிச்சயமா. ஆமா. வேட்டி போட்டுருவான். ஆமா.
ஆகவே போர் அல்லாத ஆயுதங்கள், நாம் அங்க பயிற்சி பெறக்கூடிய ஆயுதங்கள், போர் ஆயுதங்கள் தனியா பிரிக்குது.
ஓ! ஓஹோ!
அந்த போர் ஆயுதம் 18 என்னன்னு பாண்டியனுடைய பாடல்ல வரிசையா அடுத்தடுத்து எல்லாமே வருது.
ஆஹா.
ரைட். அப்ப இது பாண்டியர்கள்ட்ட போர் முறை. அதாவது 5500 ஆண்டுகளுக்கு முன்னால அகத்திய முனிவராக இருக்கட்டும், இல்லை நம்ம தமிழர்களாக இருக்கட்டும், இது வளர்க்கப்பட்ட சிலம்பக்கலை.
ம். ம்ஹ்ம்.
ஆமா. அடுத்தது இப்போ பாண்டியர்கள்ட்ட இருந்து பாண்டியர்கள் காலம் மதுரையில வீழ்ச்சி அடைஞ்ச உடனே நாயக்கர்கள் காலம் வந்து பாளையங்கள் பிரியுது.
ம். ம்.
அதுல பாளைய மன்னர்கள் இந்த சிலம்பக்கலையை நெஞ்சிருக்காங்க, ஆர்வத்தோட வளர்த்துருக்காங்க.
ம். ஓஹோ!
அதுல நமக்கு பாடல் வந்து கட்டபொம்மன் சம்பந்தப்பட்ட பாடல் கிடைக்கி.
ஆஹா.
எப்படின்னு கேட்டா, கொட்டு கொட்டென்று கொள்வேன் என்றான் தடிக்கம்பாலே, சட்டு சட்டென்று சிலம்ப வரிசைகள் தட்டிவிட்டான் அங்கே பாதர் வெள்ளை. இது ஆங்கிலேயருக்கு எதிராக இந்த சிலம்பக்கலையை இவங்க பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு பாடல்.
ஓஹோ!
அதாவது 1800 வரைக்கும் இந்த சிலம்பக்கலை போருக்காண்டி பயன்பட்டு இருந்திருக்கு.
பயன்படுத்தப்பட்டிருக்கு. ம்.
அடுத்தால இன்னைக்கு சுருள்வாள்னு சொல்லுவாங்க.
ம்.
அதை பாடல் படி அதுக்கு பேர் சுருட்டு கத்தி தான்.
சுருட்டு கத்தி.
ஆமா, அதை ஊமத்துரை பயன்படுத்துறதுல திறமையானவர்.
ஓ! ஓ!
கத்திகளாம் சுருட்டு கத்திகளாம் கத்திகள் எடுத்து வீசிக்கொண்டு சண்டியரான ஊமத்துரை கோட்டை மேலேறி பறந்தடித்தான் எதிரிகள் மாளவே அப்படின்ட்டு.
இது பாடலா இருக்கு.
ஆமா, இதுவும் பாடலா இருக்கு.
ஆ.
ஆக இப்படி நம்ம ஆயுதங்களை பற்றிலாம் பாடலா இருக்கு. இன்னும் சொல்ல போனா பூலித்தேவர் 18 அடி நீளமுள்ள வல்லையத்தை பயன்படுத்தினாருங்கிற தகவலும் டாக்டர் கால்டுவேல் அவருடைய புஸ்தகத்துல ஹிஸ்டரி ஆஃப் திருநெல்வேலிங்கிற புஸ்தகத்துல அவர் சொல்லியிருக்கார்.
ஓஹோ!
ஆகவே பாளையக்காரர்கள் இந்த கலையை வளர்த்ததுக்கு உண்டான ஆதாரங்கள் இருக்கு. அதன் பிறகு பாளையக்காரர்கள் ஆட்சி முடிஞ்ச உடனே ஜமீன்தார் கிட்ட பொறுப்புகள் வரும்போது அதுல எல்லா ஜமீன்தார்களும் சிலம்பக்கலை மேல பற்றும் ஆர்வமும் இருந்து வளர்த்திருந்தாலும் அந்த இவங்க வளர்த்தாங்கிறதுக்கு ஒரு ரெக்கார்டு இருக்கு.
ம். யாரு?
அந்த ஊர்க்காடு ஜமீன் 18 பட்டிக்குள்ள அவங்க இந்த கலையினுடைய முக்கியமான ரகசியங்களை வெளியே விடாம வளர்த்தாங்கங்கிற ஒரு ஆவணம் இருந்துகிட்டு இருக்கு.
ஓஹோ! ஆ. ம். ம்ஹ்ம்.
அதன் பிறகு நாம் முக்கூடல் பல்லுல வடிவழகு குறும்பன் அவரு வளைதடியையும் சிலம்பத்தையும் வீசிக்கிட்டு போனதாக அந்த பாடல் இருக்கு.
ம். குடும்பம். ஓஹோ! முக்கூடல் பள்ளிலே இருக்கு.
முக்கூடல் பல்லுல இருக்கு.
ஆ.
சிலம்பத்தடி அவர் வீசிட்டு போறாரு, அவர்கிட்ட வளைதடியும் வீசக்கூடிய பழக்கம் இருந்ததுங்கிற அந்த பாடல் இருந்துகிட்டு இருக்கு.
ஆ. ஓஹோ!
கிட்டத்தட்ட அப்போ இந்த சிலம்பக்கலை வந்து வரலாற்று காலத்துக்கு முற்பட்ட காலத்திலிருந்து பாண்டிய மன்னர்கள் மூவேந்தர்களும் வளர்த்தாலும் பாண்டிய மன்னர்கள் தான் அந்த ஆவணம் இருக்கு நமக்கு.
ம். காலத்துல வரைக்கும். ம். ஓஹோ!
அப்புறம் பாளையக்காரர்கள் வளர்த்துறாங்கிறதுக்கு ஆவணம், ஜமீன்தார்கள் வளர்த்ததுக்கு உண்டான எழுத்தாவணம்.
ஆஹா.
அதன் பிறகு நம்மளுடைய கடைசி பிற்காலத்தில் எழுதப்பட்ட நாட்டுப்புற பாடல்களில் ஆவணம், இப்படி வரிசையாக இருக்கு.
ம். ம்.
எப்போ தடைப்படுது அப்படின்னு சொன்னால் 1800ல ஆங்கிலேயர்கள் ஆயுதத்தை பிடுங்குறாங்க.
ம். ம்.
கட்டபொம்மனை தூக்கில் போட்ட உடனே யாரும் ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கும்போது இது வந்து நிகழ்த்து கலையாக மாறுது.
ஓஹோ! ஓஹோ! வெறும் கலாச்சார ரீதியாக மட்டுமே பயன்படுத்துற மாரி.
ஆமாம், அதாவது ஆங்கிலேயருக்கு பயந்து இந்த கலையை எப்படியாவது மரபை பேணணுமேன்னு சொல்லி ராத்திரியில் கம்புல தீப்பந்தத்தை கட்டியோ அப்படி எப்படியோ டான்ஸு அப்படி இப்படின்னு சொல்லி மறைமுகமாக அந்த கலையை வளர்த்துக்கிட்டு வந்திருக்காங்க.
ஆ. ம். ஓஹோ! ஓஹோ!
இப்போ ஒரு போர் முறை நிகழ்த்து கலையாக மாறுது.
ஓ!
அதன் பிறகு ஆங்கிலேயர்களுடைய ஒரு 100 ஆண்டு காலம் இந்தியாவை நல்லா அடிமையாக்கின பிறகு இனிமே சுதந்திர போராட்ட வீரர்கள் யாரும் எந்திரிக்க மாட்டாங்கன்னு ஒரு தன்னம்பிக்கை வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் சிலம்ப பள்ளிக்கூடங்களை எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு அனுமதி கொடுக்குறாங்க.
ம். சரி. ஆ. ஓஹோ! அதுக்கப்புறம் தான் ஃப்ரீ ஆகுது.
ஆமாம் ஆமாம், நீங்கள் தசரா திருவிழாவில் விளையாண்டுக்கிடுங்க அப்படின்ட்டு.
ஆ. ஆஹா. ஆ.
அப்போ எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்ட்டு.
ம்.
அதில் சிலம்ப பள்ளிக்கூடங்கள் நம்ம திருநெல்வேலி வட்டாரத்தில் ஒரு 20-25 பள்ளிக்கூடங்கள் இப்படி வந்திருக்குது.
ஓஹோ!
ஆமாம், அவங்களும் 1939ஆம் ஆண்டு என்னுடைய ஆசான்மார்கள் 2 பேர் ஒரு சவால் நோட்டீஸ் விட்டு ஒரு ஒப்பந்தம், போட்டி ஒப்பந்தம் தமிழ்நாட்டிலேயே என்கிட்ட மட்டும்தான் இருக்கு.
ம்.
39ஆம் ஆண்டு எழுதப்பட்ட அந்த போட்டி ஒப்பந்தம்.
என்ன மாதிரியான போட்டி அது?
அது வந்து கம்புல முனையில பெயிண்டை தொட்டு நெஞ்சில 3 பாயிண்ட் யார் முதல்ல எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்க வெற்றி வீரர்.
அப்படி வைக்க முடியுமா அந்த மாதிரி?
ஆமாம் ஆமாம், அதாவது இந்த பக்கம் சிவப்பு பெயிண்டை வச்சுக்கிடுவாங்க சட்டியில், சாந்து சட்டியில்.
ஆ. ஆ.
அந்த பக்கம் அவருக்கு ப்ளூவோ பச்சையோ வச்சுக்கிடுவாங்க.
ஓஹோ!
அவங்கவுங்க தொட்டுட்டு அரை மணி நேரம் முதல்ல டைம் கொடுப்பாங்க.
ஆ.
2 பேரும் நம்ம கபடி கிரவுண்டு மாதிரி இருக்கும்.
சரி.
30க்கு 20.
அடேயப்பா! ஆ.
ஆமாம், அதாவது ஒரு சைடு வந்து 15 அடி அகலம், 20 அடி நீளம்.
ம்.
இதை மாதிரி 2 பேருக்கும் பங்கு இருக்கும். இதில் அவங்க வந்து அடுத்த சைடுக்கு ஏறி போய் நெஞ்சில் முதல்ல 3 வெற்றி புள்ளி யார் எடுக்காங்களோ அவங்க வின்னர்.
ஓ! வெற்றி. ஓ!
அந்த அரை மணி நேரம் காணாதுன்னா ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் கொடுத்து திரும்பவும் ஒரு அரை மணி நேரம் கொடுப்பாங்க.
ஆஹா. ஆ.
அப்படித்தான் நாம போட்டிகளை நடத்திக்கிட்டு இருந்தோம்.
ஆ.
அந்த போட்டிகள் தான் இன்னைக்கு அதாவது பல மாறுபாடுகளை அடைஞ்சு இப்போ அரசாங்கம் நடத்தக்கூடிய போட்டிகளாக வந்திருக்குது.
ஓஹோ!
ஆனால் இந்த கலையினுடைய உண்மையான வயசு சமீபத்தில் நம்ம முதலமைச்சர் வந்து மு.க. ஸ்டாலின் வந்து ஒரு 7-8 மாசத்துக்கு முன்னால் அறிவிச்சாரு. பொருணை அருங்காட்சியகத்தையும் திறந்திருக்காரு.
ஆமா.
இதுக்கும் இந்த கலையினுடைய வரலாற்றுக்கும் என்ன சம்பந்தம்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், சித்தர்கள் 32 ஆயுதங்களையும் சிலம்ப ஆயுதம்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா.
வெறும் கம்பு மட்டும் சிலம்பம் அல்ல.
ம்.
ஆனால் சமீபத்தில் ஆதிச்சநல்லூருக்கு பக்கத்தில் சிவகலைங்கிற ஊரில் கிடைச்ச அந்த கத்தியை புளோரிடாவுக்கு அனுப்புனாங்க காலத்தை கணிக்கிறதுக்கு.
ம்.
அது வந்து இன்னையிலிருந்து 5350 ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்னு தெரிஞ்சிருக்கு.
கண்டிப்பா.
அப்போ வாள் உட்பட எல்லாமே சிலம்ப ஆயுதம் அப்படின்னா சிவகலையில கிடைச்ச ஆயுதமும் சிலம்ப ஆயுதம் தான்.
ஓஹோ!
அப்போ இந்த கலையினுடைய தொல் அகலாய்வின்படி 5350, அகத்தியர் வந்ததுபடி 5500 ஆண்டு. ஒரு 150 ஆண்டுகள் தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த கால வித்தியாசம் இருக்குது.
இடைவெளி. ஆ.
ஆக எல்லாமே பார்த்தா அந்த கணக்குகள் சரியா வருது. இது சிலம்பக்கலையினுடைய வயசு இதான் வயசுன்னா ஆவணத்துப்படி தான் இதான் வயசு.
ஆஹா.
இதுக்கு முன்னாலே அவங்க விளையாடலை அப்படின்லாம் நம்ம சொல்லிட முடியாது.
இல்ல ஆவணப்படுத்துதல் வயது மட்டுமே.
நமக்கு ஆவணப்படுத்தப்பட்ட காலம் இதான்.
ம். ஓஹோ!
இதுதான் இப்போ சிலம்பக்கலையினுடைய வரலாறும்.
ம்.
இன்னைக்கு தமிழக அரசு விளையாட்டை நடத்திக்கிட்டு இருக்கு. நான் என்னுடைய மாணவர்களை அந்த விளையாட்டுக்கு பயிற்றுவிக்கிறது இல்லை, தற்காப்பு கலையா பயிற்றுவிக்கேன்.
ஆஹா.
ஏன்னு கேட்டால் எனக்கு வந்து உலக தற்காப்பு கலை தலைமையிடம் அமெரிக்காவில் இருக்கு.
ம். ஆஹா.
அவங்க கிராண்ட் மாஸ்டர் பட்டம் கொடுத்துருக்காங்க.
ஆஹா.
அப்புறம் கண்டினியூடு எக்ஸலண்ட் இன் மார்ஷியல் ஆர்ட்டுங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்துருக்காங்க.
சிறப்பு, சிறப்பு.
2019 கொரோனா காலத்தில் கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை கொடுத்தாங்க.
ஆஹா.
2022 என்ன அங்கே வர வச்சு என்னுடைய விளையாட்டை பார்த்துட்டு கண்டினியூடு எக்ஸலண்ட் இன் மார்ஷியல் ஆர்ட்னு கொடுத்தாங்க.
அடேயப்பா!
இப்போ 2024 மேலே திரும்பவும் என்னை அங்கே வரவழைச்சி சுப்ரீம் கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை கொடுத்துருக்காங்க. இதன் மூலமாக மாணவர்களுக்கு நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னா, பிளாக் பெல்ட் நான் இப்போ 10th ton grand master, மாணவர்களுக்கு கருப்பு பட்டையை வழங்க முடியும் என்னால்.
உயரிய விருது. ம். ஆ.
எனக்கு அந்த அங்கீகாரம் இருக்கு.
அந்த அங்கீகாரத்த குடுத்துருக்காங்க.
உலக தலைமையிடம் எனக்கு கொடுத்துருக்கு.
அடேயப்பா!
ஆக தற்காப்பு கலையா நான் என்னுடைய மாணவர்களுடைய போராடி இந்த மார்ஷியல் ஆர்ட்டுங்கிற ரெக்கக்னேஷனை வாங்கிட்டேன்.
ம். சரி.
அதே சமயம் ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்லுதேன்.
ம்.
சிலம்பம் விளையாட்டா வந்து 40 ஆண்டு காலம் ஆச்சு. இன்னும் தெற்காசிய போட்டியில கூட அங்கீகாரம் வாங்கலைங்கிறது தான் உண்மை.
அடடடா! ஆ. அங்கீகாரம் இல்ல விளையாட்டு போட்டிக்கு.
இல்லை
ஆ. இதற்கான முயற்சிகள் வந்து எடுக்கப்பட்டதாங்கய்யா?
எது
இந்த அங்கீகாரத்துக்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டதா?
நம்ம 1994லயோ 95லயோ நம்ம முதலமைச்சர் ஜெயலலிதா வந்து ஒரு தெற்காசிய போட்டியை நடத்துனாங்க.
ஆஹா.
அதில் காட்சி ஆட்டமாக வருவதற்கு ஐயா சிவந்தி ஆதித்தனார் மூலமாக ஒரு வாய்ப்பை உள்ள நுழைச்சி கொடுத்தாங்க.
சரி.
ஆனால் அந்த வாய்ப்பை அடுத்தால வந்த நம்ம சிலம்பாட்ட கழகம் வந்து நல்லா பயன்படுத்தாமல் திரும்ப அதில் முயற்சி எடுக்காமல் விட்டுட்டாங்க.
அடடா!
ஆகவே தொடர்ந்து அடுத்தால காட்சி ஆட்டமாக போனது. அடுத்த தெற்காசிய போட்டிக்குள்ளேயே நல்ல விதிமுறைகளை வகுத்து அவங்க கொண்டு போயிருக்கணும்.
ஓஹோ!
அதை தவற விட்டுட்டாங்க. இன்னைய வரைக்கும் தெற்காசிய போட்டிக்குள்ள அது தகுதி பெறலைங்கிறதான் விஷயம்.
இதுக்கான கோரிக்கைகள வந்து தொடர்ச்சியா வச்சுக்கிட்டு இருக்காங்களா?
அது நானே இப்போ பல மனுக்கள் போட்டாலும் அதை அப்படியே தூக்கி என்ன செய்வாங்க, ஓரமாக வச்சிருவாங்க.
ஆ.
அவ்வளோதான்.
ஆ.
அதை பற்றி நம்ம கவலைப்படுறது இல்லை.
ஆ.
கேட்க வேண்டியது என் கடமை. கொடுத்தா கொடுங்க, கொடுக்கலைன்னா போங்க அப்படின்னு நம்ம போய்கிட்டே இருக்கோம்.
நிச்சயமா.
அப்படித்தான்.
கலை வந்து கத்துக்கிற மாணவர்களுக்கு நீங்க சொல்லக்கூடியது என்னங்கய்யா இப்ப?
நீங்கள் வந்து சிலம்பத்தில் பாடல்லே வருது, பெண்கள்கிட்ட மயங்கக்கூடாது, போதைப் பொருள்களுக்கு அடிமையாகக்கூடாது, ஆமாம், சமூகத்தில் தீய செயல்கள்னு சொல்லப்பட்ட செயல்களை செய்யக்கூடாது,
ம்.
உன்னுடைய உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கோ, மனதை ஆரோக்கியமாக வச்சுக்கோ. இந்த கலையை படித்து சமுதாயத்துக்கு முடிந்த அளவுக்கு நல்லதை செய். எல்லாருக்கும் விலங்குகள்கிட்ட கூட நீ என்ன செய்யணும், நண்பனாக இருக்கணும். சிலம்பத்தில் உள்ள பாடல் அது வருது. எல்லா உயிர்களையும் ஜீவசந்தன்னு எண்ணு. தாவரங்கள் என்னது, ஆமாம், தாவரங்கள், ஊர்வன, பரப்பன, அப்புறம் வன விலங்குகள் எல்லாவற்றையும் சிவன் இருக்கின்றான் என்று நினை, யாரையும் துன்புறுத்தாதே அப்படின்னு சிலம்பத்தில் உள்ள பாடல் சொல்லுது. இதுதான் தற்காப்பு கலை பயிலக்கூடிய, சிலம்பம் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய அறிவுரை.
நிச்சயமா இது ஒரு போர்க்கலையா இருந்தா கூட எவ்வளவு கண்ணியமா அது கட்டுப்பாடோட இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம முன்னோர்கள் வந்து விளக்கியிருக்கிறாங்க. பல்வேறு வரலாற்று தகவலை அளிச்சிருக்கீங்கய்யா. மிக்க நன்றிங்கய்யா.
நன்றி.